மனிதருள் புனிதர் பியோ. தென் இத்தாலியின் கம்பானியா என்னும் பிராந்தியத்தின் பியட்ரெல்சினா என்னும் விவசாய நகரில் Grazio Maria Forgione, Maria Giuseppa Di Nunzio தம்பதியரின் மகனாக பிரான்செஸ்கோ போர்ஜியோன் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். அங்கிருந்த தூய அன்னா சிற்றாலயத்தில் திருமுழுக்கு பெற்ற இவர் தமது சிறுவயதில் பீடச்சிறுவனாக திருப்பலிகளில் குருவுக்கு உதவி செய்து வந்தார். இவருக்கு மிச்சேல் என்னும் மூத்த சகோதரனும், ஃபெலிசிட்டா, பெலக்ரினா மற்றும் கிரேசியா ஆகிய மூன்று தங்கைகளும் இருந்தனர். பக்தியுள்ள இவரது குடும்பத்தினர் தினந்தோறும் திருப்பலியில் பங்கேற்றதுடன் இரவில் ஜெபமாலை ஜெபிப்பதையும் கார்மேல் அன்னையின் மேலுள்ள பக்தி காரணமாக வாரத்தில் மூன்று நாட்கள் புலால் உணவை தவிர்ப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தனர். சிறு வயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கிய இவர் கடவுளுக்கு மிகவும் நெருக்கமானவராக வாழ்ந்து வந்தார். இளம் வயதிலேயே இவர் விண்ணக காட்சிகளைக் கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜனவரி ஆறு அன்று தனது பதினைந்தாம் வயதில் மெர்கோன் நகரிலுள்ள கப்புச்சின் சபையில் புகுநிலை துறவியாக இணைந்த இவர் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தனது துறவற ஆடைகளை பெற்றுக்கொண்டு பியட்ரல்சினோவின் பாதுகாவலரான புனித ஐந்தாம் பயசின் பெயரை தனது துறவற பெயராக ஏற்றுக்கொண்டார். இவர் ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல் ஆகிய துறவற வாக்குறுதிகளையும் எடுத்துக்கொண்டார். ஏழு ஆண்டுகள் குருத்துவ கல்வியின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பேராயர் பவோலோ சினோசி பியோவுக்கு குருத்துவ அருட்பொழிவு செய்வித்தார். இவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுபட்ட சுரூபத்தின் முன்பாக அடிக்கடி ஜெபிக்கும் வழக்கம் கொண்டிருந்தார். சிறிது காலம் குருவாக பணியாற்றிய பின் உடல் நலம் குன்றிய காரணத்தால் குடும்பத்துடன் வசிப்பதற்காக இவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் நான்காம் நாள் மீண்டும் குருத்துவ பணிக்கு அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இவர் முதலாம் உலகப் போரில் காயம் அடைந்த வீரர்களுக்கு சேவை செய்ய அனுப்பப்பட்டார். அப்பொழுது உடல் நலம் குன்றி பல மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தார். உடல் நலம் தேறியதும் மக்கள் பலருக்கும் ஆன்மீக இயக்குநராக செயல்பட்டார். ஒவ்வொரு நாளும் பத்து முதல் பன்னிரண்டு மணி நேரங்கள் பாவ மன்னிப்புக்கான ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கி வந்தார். இவர் உடல் நலமின்றி துன்புற்ற வேளைகளில் இயேசுவின் திருப்பாடுகளை அதிகமாக தியானம் செய்தார். இயேசு கிறிஸ்துவின் வேதனைகளுக்கு அளிக்கும் ஆறுதல் அளிக்கும் விதத்திலும் உலக மக்களின் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் பியோ தனது வேதனைகளை இயேசுநாதருக்கு ஒப்புக் கொடுத்தார். பியோ மக்களை கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக மாற்ற பெரிதும் முயற்சி செய்தார். மக்களின் உள்ளங்களை அறியும் திறன் பெற்றிருந்த இவரிடம் பலரும் ஆன்மீக ஆலோசனைகளை கேட்டு திரண்டு வந்தனர். கிறிஸ்துவ தியானத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட பியோ, புத்தகங்கள் வழியாக கடவுளை தேடும் ஒருவர் தியானத்தின் வழியாக அவரை கண்டுகொள்ள முடியும் என்று குறிப்பிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பியோவின் உடல்நலம் குன்றத் தொடங்கிய போதும் இவர் தொடர்ந்து ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தனது இறுதி திருப்பலியை பியோ நிறைவேற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் ஜெபமாலையை கையில் பிடித்தவாறும் இயேசு, மரியா என்ற திருப்பெயர்களை உச்சரித்தவாறும் தனது எண்பத்தி ஓரு வயதில் பியோ மரணம் அடைந்தார். இவரது அடக்க திருப்பலியில் சுமார் மூன்று லட்சம் மக்கள் கலந்து கொண்டனர். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு அருளாளர் பட்டமும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் பதினாறாம் நாள் புனிதர் பட்டமும் வழங்கினார். இவர் இறந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இவரது கல்லறை தோண்டப்பட்ட பொழுது கண்டெடுக்கப்பட்ட பியோவின் அழியாத உடல் சான் ஜியோவானி டொராண்டோ அருகிலுள்ள புனித பியோ ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. புனித பியோவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.